கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. எங்களை நேசிக்கிறதான அன்பு நிறைந்த நல்ல கடவுளை, நாங்கள் உம் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. மனமகிழ்ச்சியான இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்த்து உமக்கு நன்றி சொல்கிற பிள்ளைகளாய் குடும்பமாய் எங்களை வைத்த தயவுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இது எங்களால் அல்ல, உம்முடைய ஈவு, தேவனுடைய கிருபை என்பதை நினைத்து உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி. தாழ்த்துகிறோம், நாம மட்டும் மகிமைப்படட்டும். துவக்கம் முதல் முடிவு பரிந்தும் உன் அன்பின் கரம் எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் வழியாய் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கிறிஸ்துக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நாளில் இப்படியாக இந்த தொலைக்காட்சியின் வழியாக உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறதான வார்த்தை கர்த்தருடைய ஈவு. இந்த CHRIST TV துவங்கி நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தில் இந்த நேரத்தில் நான் நிற்கிறேன். இது கர்த்தர் கொடுத்ததான ஈவு. இதை நினைத்து அன்புக்கும் மதிப்புக்கும் கூறிய நமது சகோதரன் கேப் கேப்ரியல் அவர்களுக்கும் சகோதரி ஜாய்ஸ் காப்ரியல் அவர்களுக்கும் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய தோத்திரத்தை வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த தொலைக்காட்சியில் அதிகமாக பங்கு கொண்டு ஈடுபட்டு சகோதரரோடு இணைந்து செய்கிறதான அன்பு தம்பி நவீன் அவர்களுக்கும் என்னுடைய தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒரு சில வார்த்தை வேதத்திலிருந்து உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை படிக்க கவனமாய் கேட்குமானால் அதில் உள்ள வார்த்தைகள் முதலில் சொல்கிறது, கர்த்தருடைய சத்தத்திற்கு கவனமாக செவி சாய்க்கப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்கிற வேளையில் கர்த்தர் சகல ஜாதிகளிலும் இந்த உலகத்தில் இருக்கிறதான அனைத்து ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நம்மை உன்னையும் என்னையும் மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடப்பட வேண்டும். அந்த ராஜ்யத்தை தேடப்படுகிற வேளையில் இவைகளெல்லாம் உனக்கு கூட கூட்டி கொடுக்கப்படும் என்று அந்த வார்த்தையின் பிரகாரம் நீ நினைத்து பார்த்து வாழ வேண்டும். நாம் எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் எந்த நிலையில் நின்று கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்கிற வேளையில், அந்த ராஜ்யத்தை தேடுகிற வேளையில் அந்த ராஜ்யம் நம்மை உயர்த்த காத்திருக்கிறது. அதுதான் வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிற வேளையில் உலகத்தில் இருக்கிறதான சகல ஜாதிகளிலும் உன்னை நான் மேன்மையாக வைப்பேன் என்று. கிறிஸ்துக்குள் பிரியமான தேவஜனமே, ஒன்று எடுத்துக்கொண்டுமானால் சகல ஜாதிகளுக்கு மேன்மையாக வைத்திருக்கிறது. உதாரணமாக இந்த கிரைஸ்தவி நடத்துகிறதான அன்பு சகோதரன் காப்ரியல். நான் சகோதரனை வந்து தம்பி தம்பி கேபின்னு தான் கூப்பிடுவேன். இருந்தாலும் கடந்த நாட்களில் இந்த தொலைக்காட்சி வழியாக நமக்கு இதை பார்க்கிறதான அனைவருக்கும் ஒரு சிறு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பி வைத்திருந்தார்.
மனம் கலங்கினது, கவலைப்பட்டோம். ஆனால் கர்த்தரிடத்தில் கொண்டு இதை நாம் ஜெபிக்கிற வேளையில் கர்த்தர் சகோதரனை உயர்த்துவார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு சகோதரனுக்காக நாம் ஜெபிக்கப்பட வேண்டும். நான் இந்த இடத்துல நின்று கொண்டு செய்தி சொல்கிறதான இந்த இடத்துல தண்ணி முழுவதுமாக வந்தது. அதுதான் வேதம் சொல்கிறது, சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. அநேக சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள் இருந்த போதிலும் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து ஜெபிக்கிற வேளையில் அவர் செம்மையான வழியை இன் இந்த வேளை வரை பார்த்து நடத்தி கொண்டு வருகிறார். அதுதான் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் சகல ஜாதிகளிலும் மேன்மையாய் வைக்கிறது மட்டுமல்ல, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அந்த பட்டணத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்றால், முதலாவது என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்க வேண்டும். சகோதரன் கேப்ரியல் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி சாய்த்ததின் நிமித்தமாகத்தான் இந்த நான்கு ஆண்டுகள் இந்த தொலைக்காட்சியை நடத்தி வருகிறார். வேதம் சொல்லுது, எப்படி சொல்கிறது என்றால், உலகமெங்கும் சென்று சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று. ஆனால் சகோதரன் உலகத்தில் இருக்கிறதான அனைவருக்கும் இந்த தொலைக்காட்சி நிமித்தமாக சத்தியத்தை அறிவித்து கொண்டு வருகிறார். கர்த்தருடைய சித்தம் கர்த்தருடைய சித்தமானால் வருகிற நாட்களில சகோதரனுக்காக நாம் ஜெபிக்கப்பட வேண்டும். ஜெபிக்கிற நிமித்தமாக அநேகருக்கு ஒரு சாட்சியுள்ள மகனாக அவன் அந்த சகோதரன் இருக்க வேண்டும் என்று நாம் முழு மனதோடு சகோதரனுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையை கேட்கிற வேளையில் உன் கூடையும் மாவு பிசைக்கிறதான உன் தொட்டியும் எப்படி இருக்குமாம்? ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றாலும், நீ நகரத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றாலும், உன் மாவும் உன் தொட்டியும் எண்ணெயும் குறைந்து விடாது இருக்க வேண்டும் என்றாலும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கப்பட வேண்டும். நான் எப்படி செவி சாய்ப்பேன் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். வேதத்தை நீ வாசிக்கிற வேளையில் அந்த வார்த்தையானது நமக்கு பதில் தரும். அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற வேளையில் கர்த்தர் நம்மை எப்படி ஆசீர்வதிப்பாராம்? வெளியிலும் ஆசீர்வதிக்கப்படுவார். அது மட்டும் இல்லைங்க, இதே அதிகாரத்தில் பதினான்காம் வசனம் சொல்கிறது, உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன். உன்னை என்ன பண்ணுவாராம்? உன்னை கீழாகாமல் மேலாக்குவேன். ஏன் சொல்றாரு உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன்னு? உன்னை ஒருபோதும் நான் கீழே விட்டுவிட மாட்டேன், ஒருபோதும் உன்னை கஷ்டத்தில் இருக்க மாட்டேன், ஒருபோதும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் விட மாட்டேன், உன்னை எப்பொழுதும் உயர்ந்த ஸ்தலத்தில் வைப்பேன் என்று வேதம் சொல்கிறது. உன்னை ஒரு குன்றில் மீது வைத்த விளக்கை போல பிரகாசிக்க வைப்பார் என்று இந்த தொலைக்காட்சி நிமித்தமாக செய்கிற ஊழியர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகோதரனுக்காக ஜெபிக்க வேண்டும். அநேக காரியங்கள் தேவைப்படுகிறது. துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூரணமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சகோதரனுக்காக ஜெபிக்கப்பட வேண்டும். கடந்த நாட்களில் தாயாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது. சில பேர் நாம் இதுக்குள்ளே இருக்கிறப்போ சில சோதனைகளும் வேதனைகளும் வர்றப்போ என்ன பண்ணிவிடுவோம், சரி இது அப்புறமா செய்யலாம், அதை பிறகு செய்யலாம், முதல்ல யாரை பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் எவ்வளோ கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் வந்த போதிலும் சகோதரன் இந்த காரியத்தை முதலாக கடைப்பிடித்து செய்தார். எனக்காக சிறிய ஒரு ஊழியத்தையோ ஒரு சிறிய காரியத்தை செய்து செய்வீர்களானால் உன்னை நான் உயர்ந்த ஸ்தலத்தில் வைப்பேன் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் உயர்ந்த ஸ்தலத்தில் வைத்திருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த உபாகத்தை நாம் படிக்கிற வேளையில் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற வேளையில் அனைத்தும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த பதினைந்து முதல் கடைசி வரை வாசிக்கிறப்போ என்ன நடக்கும் என்றால் சாபமாக இருக்கும். நமக்கு வந்து ஆசீர்வாதமா இல்லை சாபமா என்பதை நம்மை நாமே சோதனை செய்வோம். அப்போ சோதனை செய்கிறோம் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கப்பட வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படைந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படைந்து அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்குவோமானால் கர்த்தர் நம்மை மென்மேலும் உயர்த்தி சகல ஜாதிகளிலும் உன்னையும் என்னையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்களையும் சொல்லிக்கொண்டிருக்கிறதான என்னையும் இதை நடத்துகிறதான தொலைக்காட்சி நடத்துகிறதான சகோதரன் காப்ரியேலையும் சகோதரி திருமதி ஜாய்ஸ் காப்ரியேலையும் உடனிருந்து செய்கிறதான சகோதரன் நவீனையும் கர்த்தர் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிறதான அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. மனமகிழ்ச்சியான இந்த நாளில உம்மை நோக்கி பார்த்து உமக்கு நன்றி சொல்கிற குடும்பமாக எங்களை வைத்த தயவுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நீ நல்லவர் என்பதை ருசி பார்க்கும்படியாய் தேவரீர் நீ செய்த சகல உபகாரங்களை நினைத்து நாங்கள் நன்றி சொல்கிறோம். விசேஷிதமாக சகோதரன் அப்பா அன்பு தம்பி காப்ரியேலையும் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மனைவி ஜாய்ஸ் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தாயாரையும் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கொடுக்கப்பட்டதான அன்பு குழந்தையை உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிமித்தமாக அநேகர் ரட்சிப்புக்குள் கடந்து வரும்படியாய் என் தேவன் தாமே அவர்களோடு இருந்து வழி நடத்தும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது கோலும் தடியும் தேற்றும்படியாய் ஆற்றும்படியாய் வழி நடத்தும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே சகோதரர் நவீனும் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மகனை ஆசீர்வதிங்க, மகனுக்கு போதுமானவராக இருந்து வழி நடத்துங்க. கடந்த நாட்களில் மகனுடைய வாழ்நாளில் ஒரு வருடத்தை நீர் கூட்டி கொடுத்த தயவுக்காக நன்றி படைக்கிறோம். அந்த பிறந்த நாளில் மகன் கர்த்தாவே உம்மிடத்தில் என்னென்ன கேட்டுக்கொண்டாரோ அதெல்லாம் இந்த வருடத்தில் பெற்றுக்கொள்ள மகனாய் வைக்கும்படியாக அவன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. வருகிறதான இருபத்தி ஓராம் தேதி மகளுடைய பிறந்த நாள் ஆண்டவரை, மகளுடைய பிறந்த நாளை நீர் ஆசீர்வதிங்க. நல்ல ஞானத்தையும் அறிவையும் கூர்ந்த புத்தியை தந்து வழி நடத்தும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த கிறிஸ்டிவின் நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டில் அநேகர் வந்து ஆண்டவரே இந்த இடத்தில் நின்று உம்முடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் சொன்னதான நல்ல காரியம் தேவன் தாமும் ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாக உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சகோதரனை ஆசீர்வதித்த ஒவ்வொரு உள்ளங்களுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தாழ்த்துகிறோம், நாம மட்டும் மகிமைப்படட்டும் சுவாமி. இந்த தொலைக்காட்சிக்கு அநேகர் உதவிக்கரங்கள் நீட்டினதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேகர் ஆண்டவரை இந்த தொலைக்காட்சிக்காக அநேகர் உதவிக்கரம் நீட்டும்படியாய் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அநேக தேவைகள் ஆண்டவரை தேவைப்படுகிறது சுவாமி. நீங்கள் ஆண்டவரை ஒத்தாசை அனுப்புங்க. ஒவ்வொருவோடு நீங்கள் பேசுங்க சுவாமி. ஒவ்வொருவோடு பேசி அநேக உதவிக்கரங்கள் நீட்டும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. வருகிறதான பதினைந்தாம் தேதி நடக்கிறதான குடும்ப உபவாச கூடுகையும் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த உபவாச கூடுகையில் அநேகர் வந்து கலந்து கொண்டு அநேகர் ஆண்டவரை ஆசீர்வமா ஆசீர்வாதமாய் திரும்பி போகும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இது வீம்புக்கோ கட்டாயத்துக்கு அல்ல அப்பா, உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படும்படியாய் இதை நாங்கள் நடத்தி வருகிறோம் என்கிறதான அந்த உணர்வை நீ தந்ததுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நான்கு ஆண்டுகள் ஒரு நாளை போல கடிந்து போனாலும் இந்த ஐந்தாம் ஆண்டு துவக்கமானது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட துவக்கமாய் இருக்கும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்ன தேவனாய் கர்த்தர் இந்த ஆண்டில் எதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கேட்கிறார்களோ கேட்கிறோமோ அதை நீர் பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவரீர் நீர் உதவி செய்யும்படியாய் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லாவற்றிற்கும் மேலான கிருபை எப்போதும் எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். அனைவருக்கும் தோத்திரம்.